நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே என்ன சுகம் ஏது சுகம் நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே எல்லாம் இருந்தும் என்ன சுகம் இயேசுவே என் நேசரே இயேசுவே என் நேசரே நீ இல்லாமல் என்ன சுகம் என்ன சுகம் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே என்ன சுகம் ஏது சுகம் நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே. உந்தன் காலடியில் விழுந்து விட்டேன் கதியும் நீ என உந்தன் தோளில் கொஞ்சம் சுமந்து கொள்வாய் நீயும் தாயென. உந்தன் காலடியில் விழுந்து விட்டேன் கதியும் நீ என உந்தன் தோளில் கொஞ்சம் சுமந்து கொள்வாய் நீயும் தாயென. எத்தனை துன்பங்கள் நான் நடந்த பாதையில் எத்தனை அதிசயம் நீ கடந்து போகையில் எத்தனை துன்பங்கள் நான் நடந்த பாதையில் எத்தனை அதிசயம் நீ கடந்து போகையில் எனில் நீ உனில் நான் என வாழ வந்தவா எனில் நீ உனில் நான் என வாழ வந்தவா. நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே என்ன சுகம் ஏது சுகம் நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே. உந்தன் வார்த்தைகளோ வாழ்வு தரும் வழியை காட்டுமே உந்தன் நியமங்களோ கண்களுக்கு ஒளியை ஊட்டுமே. உந்தன் வார்த்தைகளோ வாழ்வு தரும் வழியை காட்டுமே உந்தன் நியமங்களோ கண்களுக்கு ஒளியை ஊட்டுமே. என்னதான் இந்த வாழ்க்கை நீ எனக்குள் இல்லையெனில் அன்புதான் உந்தன் வேட்கை நான் உனக்கு பிள்ளையெனில். என்னதான் இந்த வாழ்க்கை நீ எனக்குள் இல்லையெனில் அன்புதான் உந்தன் வேட்கை நான் உனக்கு பிள்ளையெனில். வரமே கரமே ஆட்கொள்ளும் என்னையே வரமே அருட்கரமே ஆட்கொள்ளும் என்னையே. நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே என்ன சுகம் ஏது சுகம் நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே எல்லாம் இருந்தும் என்ன சுகம் இயேசுவே என் நேசரே, இயேசுவே என் நேசரே, நீ இல்லாமல் என்ன சுகம் என்ன சுகம் என்ன சுகம் நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே நீ இல்லாத நெஞ்சுக்குள்ளே.